வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies Recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல கார்த்திகைக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலைகள் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம அகல் விளக்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்றது, எந்த மாதிரி விளக்கு ஏற்றணும், காத்துல அணையாம எப்படி வந்து பாதுகாக்கணும் அந்த வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம வந்து குத்து விளக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? கார்த்திகைக்கு வாசல்ல குத்து விளக்கு தானே நம்ம ஏற்றி வைப்போம். இந்த பித்தளை குத்து விளக்குகள், மற்ற சின்ன சின்ன விளக்கு எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இதையும் வந்து ரொம்ப ஈஸியா நம்ம க்ளீன் பண்ணலாம். அப்படியே தங்கம் மாதிரி தகதகன்னு மின்ற அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய வேலையே இருக்காது. அதுக்காக வந்து நான் ஒரு பவுடர் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பவுடரை யூஸ் பண்ணி உங்களுக்கு எல்லா விளக்கும் தேய்ச்சி காமிக்கிறேன். நல்லா பளிச்சுன்னு வரும். அதுக்கப்புறம் அந்த பவுடர் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த குத்து விளக்கெல்லாம் எப்படி தேய்க்கிறது, அந்த பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ விளக்கெல்லாம் தேய்க்கிறதுக்காக நான் ஆல்ரெடி பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அதுலேருந்து தேவையான அளவு பவுடர் இதில் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அப்ளை பண்ணி தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி ஸ்க்ரப் ஏதாவது ரொம்ப ரஃப்பாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டானதாக எடுத்துக்கிட்டால் நல்லது. ரஃப்பானதில் தேய்ச்சோன்னா ஈஸியாக போயிடும், ஆனால் ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். அடுத்தடுத்த முறை தேய்க்கும் போது ரொம்ப சீக்கிரமே அழுக்காக ஆரம்பிச்சிடும். இல்லை கொஞ்சம் சாஃப்டானதாகவே எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், காமாட்சி விளக்கு நல்லா வந்து அழுக்காயிருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு யூஸ் பண்ணி. போன வருஷம் கார்த்திகைக்கு யூஸ் பண்ணதான், அதுக்கப்புறம் இப்போ தான் நான் தேய்ச்சி யூஸ் பண்ண போகிறேன். இது எப்படி பளிச்சுன்னு பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். விளக்க கொஞ்சம் ஈரம் பண்ணிப்போம். இதில் ஒருவேளை எண்ணெய் பிசுக்கு இருக்குது, நீங்கள் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக நம்ம தனியாக எதுவும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது இந்த மாதிரி ஸ்க்ரப்ல எடுத்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிகிட்டே இருக்கும்போதே நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா பளிச்சுன்னு போகும். ஃபுல் விளக்குலேயுமே இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், விளக்கு ஃபுல்லாக இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணியாச்சு. இது இந்த பக்கம் வச்சுருவோம். இப்போ நம்ம என்னென்னலாம் விளக்கு, வேற கிண்ணம், கப்பு எதெல்லாம் நம்ம இந்த பித்தளையில தேய்க்க போகிறோமோ எல்லாத்துலேயுமே வந்து இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி மட்டும் வச்சிடலாம். நம்ம விளக்கேற்றும் போது இந்த இடத்துல இந்த டிசைன்ல தான் நிறைய அழுக்கு வந்து சேர்ந்துரும். டிசைன் பார்க்கும்போது அழகா இருக்குமே தவிர அழுக்கா இருந்ததுன்னா நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும். இந்த எல்லாமே நீட்டாக போயிடும். எஃபர்ட் இல்லாமல் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணலாம். இந்த மூணு கிண்ணமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கா இருக்கு. பாருங்க, உள்ள பாருங்க, இந்த வெளியில எல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சா பித்தளை பாத்திரம், வெங்கல பாத்திரம் எல்லாமே இப்படித்தானே ஆயிடும். இந்த கப்பு பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்க, ஃபுல்லாக இந்த இடம் எல்லாமே வந்து ஃபுல்லாக கலர் மாறிடுச்சு. பேக் சைட் பாருங்கள். இது இப்போ மூணுமே வந்து நான் உங்களுக்கு ஜஸ்ட் இந்த பேஸ்ட்டை நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பேஸ்ட்டை வந்து எல்லா பக்கமும் ஈவனாக படுற மாதிரி அப்ளை பண்ணுறது மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டே வந்து அது என்ன வேலை செய்யணுமோ செஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். க்ளீன் பண்ணுறதுக்கே வந்து நமக்கு ஆசையாக இருக்கும். டக்குன்னு போயிடுதா, கஷ்டப்பட வேண்டாமா, ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், அப்ளை பண்ணி அப்படியே அதை வச்சிடலாம். அடுத்தது இந்த கிண்ணம் பாருங்க, விளையாட்டு போல் ஜஸ்ட் லேசாக அப்படி அப்ளை பண்ண வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, இது எப்படி அப்படியே தக தகன்னு தங்க கிண்ணம் மாதிரி மின்ன போது நீங்களே பார்க்க போறீங்க. குத்து விளக்குமே பாருங்க, நல்லா அழுக்காயிடுச்சு. ஏன்னா நம்ம ரேரா தானே இதை ஏத்துறோம், அதனால மெயினாக கார்த்திகைக்கு தான் நான் இந்த விளக்கெல்லாம் ஏற்றுவேன். நல்லாவே அழுக்காய்ங்கிற பச்சையாவே ஆயிடுச்சு. இதுலேயும் வந்து இந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக நான் ஜஸ்ட் அப்ளை மட்டும் பண்ணி விடுறேன். ரொம்ப கரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணுங்க, அவ்வளோதான். இந்த டிசைன் எல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கார்விங் அப்படிலாம் இருக்குன்னா அந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த நாக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சென்டர்ல திரி போட்டு இந்த ஆத்ம விளக்கு ஏற்றுறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுவும் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான், நல்லாவே அழுக்காக இருக்குது. இதுலேயும் வந்து இதே மாதிரி அப்ளை பண்ணிடலாம். இது ஒன்றும் ப்ரெஷ் தான் வேணும்னு அவசியம் இல்லை, கையால் அப்ளை பண்ண கூட ஒன்றுமே ஆகாது. நம்ம மண் அகல் மாதிரி பித்தளையில அகல் விளக்கு யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு 4-5 விளக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நான் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன். பாருங்களேன் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது, இரும்பு விளக்கு மாதிரியே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணிடலாம். எல்லா அகல் விளக்குமே இதே மாதிரி அப்ளை பண்ணி வச்சிடுறேன். இந்த பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணியாச்சு. பாருங்க, 2 குத்து விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணாதனால நல்லா கருப்பாயிடுச்சு, கலரே மாறி போச்சு. இப்போ இதே பேஸ்ட்டை வந்து குத்து விளக்கு ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிடலாம். இதே மாதிரி 2 விளக்கையும் நான் அந்த மாதிரி அப்ளை பண்ணிடுறேன். பாருங்க, 2 விளக்கையும் நான் அப்ளை பண்ணிட்டேன். தாம்பாளம் பாருங்க எந்த அளவுக்கு அழுக்கா இருக்கு. கார்த்திகைக்கு வந்து நம்ம குத்து விளக்கு ஏற்றி வைப்போம் இல்லையா, கீழே வைக்காம அந்த மாதிரி தட்டில் வச்சு அலங்காரம் பண்ணால் ரொம்ப அழகா இருக்கும். இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணலாம். லேசாக ஈரம் பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக எடுத்து இப்படி அப்ளை பண்ணிடுறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து அரக்கு, இது போகாது. நல்லாவே அழுக்காயிடுச்சு. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணால் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம எப்பயாவது யூஸ் பண்ணுறதுனால தான் இந்த பித்தளை வெண்கலம் எல்லாமே வந்து அழுக்காயிடுது. பாருங்க, தேய்க்கவே இல்லை, ஜஸ்ட் இப்படி இந்த ஸ்க்ரப்பை வச்சு லேசாக அப்படியே அப்ளை தான் பண்ணுறேன். பண்ணும்போதே அந்த அழுக்கு போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ பளிச்சுன்னு ஆகிட்டு இருக்கு.
பாருங்க, நான் எடுத்து வச்ச விளக்கு, பிளேட்டு, கப்பு எல்லாத்துலேயுமே இந்த பேஸ்ட்டை வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நம்ம அப்ளை பண்ணி வச்சிருக்கிற ஒவ்வொரு விளக்கும் பிளேட்டை எடுத்து நல்லா வந்து இதே ஸ்க்ரப் வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். எங்கேயாவது அழுக்கு ஜாஸ்தியாக இருந்து படிஞ்சிருக்குன்னா அதை மட்டும் கொஞ்சம் நம்ம தேய்க்க வேண்டியதாக இருக்குமே தவிர மற்றபடி ஈஸியாக வந்து போயிடும். அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட் எடுக்கலை, நம்ம ஃபஸ்ட் அப்ளை பண்ணோம் இல்லையா, அது மட்டும்தான். பாருங்க, தேய்ச்சிட்டேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புது விளக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு. இதோட மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் நீங்க பாருங்க, இந்த விளக்குக்கெல்லாம் கடையில நம்ம வாங்கும்போது எப்படி பளபளன்னு இருக்கும் அந்த மாதிரி ஒரு பாலிஷும் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இந்த விளக்கும் வந்து நம்ம அப்ளை பண்ணி வச்சிருந்தோம். நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டிய அவசியம் கூட இருக்காது. பாருங்க, எப்படி நல்லா பள பள பளன்னு நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த டிசைன் எல்லாமே கூட நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்க, எங்கேயுமே அழுக்கே இல்லை. இந்த விளக்கும் நான் தேய்ச்சி வாஷ் பண்ணிடுறேன். இந்த கப்பு, இந்த பித்தளை அகல் இருக்கு இல்லையா, இது எல்லாமே நான் தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இது எல்லாமே நான் தேய்ச்சிட்டேன். இப்போ வாஷ் பண்ணி காமிக்கிறேன். அழகா பள பள பளன்னு நல்லா கோல்டு மாதிரி மின்னுது பாருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த குத்து விளக்கையும் தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இதில் அப்ளை பண்ணதுலேயே வந்து அழுக்கெல்லாம் போய் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு தடவை அப்படி எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு திருப்தியாக இருக்கும். எங்கேயாவது கரை இருந்தால் மட்டும் கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு விளக்கையுமே நான் தேய்ச்சிட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு வருது பார்த்தீங்களா? பாருங்க, நல்லா அப்படியே தக தக தகன்னு மின்னுது பாருங்க. மூணு விளக்கையுமே நல்லா பளிச்சுன்னு தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணியாச்சு. பள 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 பளன்னு ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, தாம்பாளம் நம்ம அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணதுலேயே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கொஞ்சம் இங்கே எங்கே கரை இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா புதுசு மாதிரி வந்துடும். இப்போ தாம்பாளத்தை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்படி கடையிலேருந்து இப்போ வாங்கிட்டு வந்த மாதிரி புதுசாக இருக்குது. இதோட இல்லை நம்ம வந்து பாலிஷ் வேற பண்ண போகிறோம். இன்னும் பாருங்க எந்த அளவுக்கு பளபளன்னு ஆக போகுதுன்னு பாருங்க, எந்த அளவுக்கு தக தக தகன்னு மின்னுது. எல்லா விளக்கு எல்லாமே நம்ம தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். ஒருவேளை வந்து நம்ம வீட்டு தண்ணி உப்பு தண்ணி போர் தண்ணியாக இருக்குது அப்படின்னா நல்லா RO தண்ணியில் நீட்டாக இன்னொரு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க நல்ல தண்ணியில். அப்போ தான் வந்து நமக்கு கருக்காமல் கலர் மாறாமல் இருக்கும். வாஷ் பண்ண கையோட நல்ல ஒரு காட்டன் துணி எடுத்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துக்கலாம். தண்ணி போட்டு போட்டால் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் நமக்கு அது கருப்பு கருப்பாக டாட் விழுந்துரும். இப்போ பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம் இல்லையா. நான் எல்லாமே வந்து தொடச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்க, எல்லா விளக்கும் நல்லா ஈரம் போக நீட்டாக தொடச்சாச்சு. இப்பயே வந்து நல்லா பளபளன்னு மின்னுது. இன்னும் கூட நம்ம இப்போ பாலிஷ் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த அளவுக்கு நல்லா இன்னும் பள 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 பளன்னு இருக்கும். வாங்க இப்போ எல்லாத்துக்குமே எப்படி பாலிஷ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாலிஷ் பண்ணுறதுக்கு வந்து விபூதி நல்லா ஃபைனாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விபூதியாக பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்ல ஒரு காட்டன் துணி, நல்ல மெல்லீஸாக இருக்கும் இல்லையா, சாஃப்டான துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. விபூதியில் அப்படி இந்த துணியை தொட்டு இந்த பாத்திரத்தில் நல்லா அப்படி தொடச்சி விட்டுருங்க. இப்படி துடைக்கும் போது நல்லா பளபளன்னு வரும். அதுக்கு ரீசன் வந்து இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து வெளியில வந்துடும். பாருங்க எப்படி கருப்பாக வருது பார்த்தீங்களா. இதை நம்ம தேய்ச்சா வந்து வராது இந்த மாதிரி. திரும்பவும் வந்து விபூதி தொட்டுட்டு பேக் சைடும் அது மாதிரி நல்லா தேய்ச்சிடலாம். ஈரம் போக நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி விபூதி வச்சு துடைக்கணும். பாருங்க எந்த அளவுக்கு கருப்பாக வருதுன்னு. வெறும் கிளாத்ல இந்த விபூதியை நல்லா தொடச்சிக்கணும். திரும்ப வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்கு. இப்போ பாருங்க, என்னோட ரைட் ஹேண்ட்ல இருக்கிற இந்த கிண்ணம் வந்து பாலிஷ் பண்ணது. இது வந்து நம்ம தேய்ச்சி தொடச்சி வச்சது. இது ரெண்டு கிண்ணத்துக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இது நல்ல பளபளன்னு இருக்கு, இது கொஞ்சம் டல்லா இருக்கு. இதையும் வந்து இதே மாதிரி நம்ம பாலிஷ் பண்ணிடலாம். பாருங்க, இதையும் இப்போ நல்லா பாலிஷ் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்கு பாருங்க. காமாட்சி விளக்கு இதை வந்து நம்ம பாலிஷ் பண்ணிடலாம். இதே மாதிரி விபூதி தொட்டு நல்லா தேய்க்கணும். கையால் கூட நம்ம தேய்க்கலாம், ஆனால் இந்த மாதிரி கருப்பு ஃபுல்லாக கையில் ஒட்டும். அதனால துணியில பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, காமாட்சி விளக்குல பின்னாடி காமாட்சி அம்மன் கஜலட்சுமி இருக்காங்க இல்லையா, நல்லா தேய்ச்சோன்னா அவ்வளோ நல்லா ஷைனிங்காக வந்துடும். பாருங்க, இப்போ பாருங்களேன், புது விளக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. பாருங்க, காமாட்சி விளக்கும் நல்லா பாலிஷ் பண்ணி தொடச்சி வச்சாச்சு. சுத்தியும் பாருங்க, இந்த எவ்வளோ கார்விங் இருக்கு இல்லையா, இதுவும் எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு. சின்ன விளக்கு, குத்து விளக்கு எல்லாமே வந்து நான் பாலிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, எல்லா விளக்குமே வந்து நல்லா தேய்ச்சி நம்ம பாலிஷ் பண்ணியாச்சு. எப்படி தகதகன்னு மின்னுது பாருங்க. நான் சொன்ன மாதிரி தங்கம் மாதிரி மின்னுது. காமாட்சி அம்மன் விளக்கு பாருங்க, இந்த கார்விங் எல்லாம் நீட்டா போய் நல்லா பளிச்சுன்னு சூப்பரா இருக்கு. இந்த கிண்ணம் நம்ம பார்த்தோம் எப்படி கருப்பா இருக்குது, அழகா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த விளக்குகள்லாம் பாருங்க, அப்படியே பார்த்தாலே நமக்கு ஆசையா இருக்கு. இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. மொத்தத்துல நம்ம எல்லாமே வந்து பளிச்சுன்னு தேய்ச்சி சூப்பரா பாலிஷ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தேய்ச்சோம் இல்லையா, அந்த பவுடர் எப்படி பண்றது நம்ம பார்த்துடலாம். விளக்கெல்லாம் எவ்வளவு நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டீங்க. இப்போ வந்து அதுக்கான பவுடர் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இருந்தால் நமக்கு மிக்ஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். Sabeena powder இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான், நம்ம யூஸ் பண்ணுறதான். இதையே வந்து இன்னும் எஃபெக்டிவாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஹாஃப் கிலோ, அதாவது 450 கிராம் அப்படின்னு போட்டிருக்கு. ஒரு பேக்கெட் அப்படியே நம்ம இந்த பவுலில் எடுத்துக்கலாம்.
இதோட ஒரு 50 கிராம் வந்து அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம தேய்க்கும் போது நல்ல ஒரு கிரிப்பு கிடைக்கும். 50 கிராம் மைதா மாவு. மைதா மாவு வந்து நம்ம தேய்க்கும் போது அந்த வழுவழுன்னு இருக்குமா, நமக்கு ஈஸியாக கை வந்து மூவ் ஆகும். நமக்கு அது தேய்க்கிறது கஷ்டமே இருக்காது, வழுவழுப்பு தன்மை இருக்கும். அதுக்காக நம்ம மைதா மாவு சேர்க்குறோம். சிட்ரிக் சால்ட்டு இல்லைன்னா லெமன் சால்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது ஒரு 100 கிராம் ஆட் பண்ணணும். இது வந்து 50 கிராம் பேக்கெட்டு. இது வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா பித்தளை காப்பர் பாத்திரம் அதில் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருந்தால் cleaning வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்க, 100 கிராம் சேர்த்துட்டேன். இது எல்லாமே ஒன்று சேர்ற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மைதா மாவு அரிசி மாவோட அளவு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 50 கிராம்னு அப்படியே அளந்து 50 கிராம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஏதாவது பிளாஸ்டிக் கண்டெய்னர் அல்லது கண்ணாடி பாட்டில் எதில் வேணால் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா கூட மூடி வந்து பிளாஸ்டிக்காக இருக்கணும். ஏன்னா அந்த சிட்ரிக் சால்ட்டு அந்த லெமன் சால்ட் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து புளிப்பு தன்மை உள்ளது. அதனால் மெட்டலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. மிக்ஸ் பண்ணுறதுக்கு வேணால் நீங்கள் பாத்திரம் எடுத்துக்கலாம். அது இமீடியட்டாக நம்ம பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கோ இல்லை கண்ணாடி பாட்டிலுக்கோ மாற்றிக்கணும். பாருங்கள், நான் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஸ்பூன் போட்டு வச்சிட்டோம்னா ஈர கைப்படாமல் இந்த ஸ்பூனால் தேவையான அளவு எடுத்துக்கிட்டு நல்லா மூடி வச்சுக்க வேண்டியதுதான். ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம இப்போ யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்க, இதை போல ஈஸியாக இந்த பாத்திரம் தேய்க்கிற பவுடர் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்ச நேரத்தில் பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம், ஈவன் காப்பர் கூட ரொம்ப நல்லா போகும். இது பாருங்க, நான் தேய்ச்சி வச்சிருக்கேன். ரொம்ப சூப்பராக நல்லா பளிச்சுன்னு வரும், ஈஸியாகவும் இருக்கும். நம்ம இதில் வந்து அரிசி மாவு சேர்த்ததுனால நமக்கு தேய்க்கிறதுக்கு நல்ல கிரிப்பு கிடைக்கும். அதே நேரம் மைதா மாவு சேர்த்ததுனால கை ஈஸியாக மூவ் ஆகுமா, அதனால கை வலிக்கவே வலிக்காது. ரொம்ப எக்கானமியாக, அதே நேரம் ரிசல்ட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நமக்கு என்ன தோணும்னா, இப்படி நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா இது எத்தனை நாளைக்கு இதே மாதிரி பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே இந்த கேள்வி வரும் இல்லையா. நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ, அதாவது கடல் காத்து, உப்பு காத்து இருக்கு, இல்லை நம்ம யூஸ் பண்ற தண்ணியில வந்து கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியா இருக்கு, போர் வாட்டர் யூஸ் பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி கண்டிஷன்ல நம்ம தேய்ச்சி வைக்கிற பாத்திரம் கொஞ்சம் சீக்கிரமே கருப்பாக தான் செய்யும். ஏன்னா பித்தளை, வெண்கலம், காப்பர் இதோட தன்மையே அதுதான். எப்பெல்லாம் பாத்திரம் கருப்பாகுதோ அப்பெல்லாம் நம்ம தேய்ச்சி நல்லா நல்ல தண்ணியில வாஷ் பண்ணி தொடச்சி இது மாதிரி பாலிஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ண வேண்டியதுதான். நீங்களும் வந்து இந்த திருக்கார்த்திகைக்கு குத்து விளக்கு, விளக்கு எல்லாமே இதே மாதிரி இந்த பவுடரை ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் கிளாஸா வரும். லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இன்னொரு திருக்கார்த்திகை ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.